Ramayana த்தில் ஒரு காட்சி வருது. தூரத்தில் பரதன் படையெடுத்து வரான். அப்பயே வனவாசம் வந்துட்டார் ராமர். ராமர் கூட லட்சுமணங்கிறான். அவன் படையெடுத்து பரதன் வருகிறான்னு தெரிஞ்ச உடனே செம கோவம் வந்துடுது அவனுக்கு. அண்ணா, நீ காட்டுக்கு வந்தா கூட உன்னை கொலை பண்றதுக்காக படையெடுத்து பரதன் வர்றான் பாரு, ஆனா நான் விட மாட்டேன், உயிரோட திருப்பி அனுப்ப மாட்டேன்லாம் வீராவேசமா பேசுவான். அப்ப ராமர் பொறுமையா சொல்வார், விதியின் பிழை என்று இது விதியின் பிழை, நீ வெகுண்டது என்னன்னு. நீ ஏன்பா கோச்சிக்கிற, எல்லாம் கர்மனத்தினால் நடக்குது. நதியின் பிழை என்று நறும்புனல் இன்மை. ஆத்துல தண்ணி இல்லைன்னா ஆகாசத்துல மழை பெய்யலன்னு அர்த்தம். நதியின் பிழை அன்று நரும் புனல் இன்மை, இது விதியின் பிழை. அவனுக்கு கெட்ட புத்தி வந்துருச்சுன்னா அது கூட கர்மா தான், பிளானட் செய்யற லீலை. இது விதியின் பிழை, நீ வெகுண்டது என்னை, எதுக்கு போய் கோவிச்சுக்கிறேங்கிறார். இவன் இளம் வயசுல துடுக்கா சொல்றான், என்ன விதி, நான் பெரிய விதி, நான் பாருங்க விதியை தண்டிக்க போறேன் அப்படின்னா. விதிக்கு விதியாகும் என் வில் தொழில் காண்டி என்றான். விதிக்கு நான் விதிக்க போறேன் ஒரு தண்டனை, விதிக்கு விதியாகும் என் வில் தொழில் காண்டி என்றான். பாரு நான் எப்படி பனிஷ் பண்ண போறேன் அப்படின்னு. அடுத்து ஒரு 4 காட்சி. மாரிச்ச மானுக்கு பின்னால ராமர் போறாரு. அந்த மாரிச்சன் சாகிற போது லக்ஷ்மணா அப்படின்னு சொல்லி சேர்த்து போடுறான். இங்க சீதையும் லக்ஷ்மணன் தாங்கிறாங்க. சீதை சொல்றா, லக்ஷ்மணா உங்க அண்ணனுக்கு ஏதோ ப்ராப்ளம் பாரு, லக்ஷ்மணான்னு சத்தம் போறாரு, போய் காப்பாத்துன்னு. Lakshman சொல்றான், அண்ணி எங்க அண்ணனுக்கு ஒன்றும் ஆகாது, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அது மாயை, ராவண மாயை அப்படி. அப்ப இவ சும்மா இருந்து தொலைக்க வேண்டியது தானே. என்ன சொல்லிட்டா, உங்க அண்ணன் மண்டை போட்டா நீ என்னை வச்சுன்னு குடும்பம் நடத்தணும் தானே போய் காப்பாற்ற மாட்டேங்கிற அண்ணன்னு சொல்லலாமா? இந்த மாதிரி லக்ஷ்மணா அவ காலை தவிர எப்பயுமே பார்த்தது இல்லை. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு புள்ள மாதிரி தாய் மாதிரி அவளை வச்சிட்டு இருக்கிறவங்ககிட்ட இப்படி பண்ண தப்பு தானே. அதனால அவளுக்கும் தண்டனை வந்துச்சு. லக்ஷ்மணன் சொல்லு சுட்டுச்சு. பின்னால லங்கையில் அவ நெருப்புல போயிட்டு அவளையும் சுட வைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அவ சொன்ன தப்பு, யாராக இருந்தாலும் சொன்ன தப்பு தான், கடவுள் பார்த்துக்குவார். அப்போ அவனுக்கு ஒன்றும் தோணல. லக்ஷ்மணன் அப்போ டயலாக் சொல்கிறான், விதி நின்றது பிடித்து உந்த நின்றதுங்கிறான். நான் என்ன பண்ண முடியும், விதி என் கழுத்தை பிடிச்சி தள்ளுது, நான் போய் தான் ஆகணும் அப்படின்ற வார்த்தை சொல்லுவான். யாரு? விதிக்கு விதியாகும் என் வீடு தொழில் காண்டி அப்படின்னா. விதியை தண்டிக்க போறேன்னு சொன்ன அதே ருஸ்தம் தான். 4 காட்சி கழிச்சு நான் என்ன பண்றது, விதி என் கழுத்தை பிடிச்சி தள்ளுது அப்படின்னா. அதனால் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் law of physics applies. For every action there is an equal and opposite reaction.